Tarot Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். அதாவது பண்டைய தமிழ் சமூகமும் பண்பாடும் அப்படிங்கிறதுல நம்ம பார்த்திருக்கக்கூடிய இந்த பாடத்துல இருந்து நம்ம செகண்ட் பார்ட் வீடியோ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சேரர்களும் சோழர்களும் பார்த்து முடிச்சிருக்கோம். சோ அந்த வரிசையில நம்ம மூன்றாவதா பார்க்க இருக்கிறது என்னது அப்படின்னா பாண்டிய மன்னர்கள் பத்தி பார்க்க போறோம். மதுரையை தலைநகராக கொண்ட பாண்டிய நாடு புராண பெருமையும் வரலாற்று தொன்மையும் இலக்கிய சிறப்பும் கொண்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது இன்னைக்கு இருக்கக்கூடிய தென் தமிழகம். பாண்டிய அரசர்களும் தமிழ் புலவர்களும் அறிஞர்களும் ஆதரவு கொடுத்திருப்பாங்க. நிறைய சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிடப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? சோ அதே மாதிரி இதுல முதுகுடுமி பெருவழுதி, ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன், தலையாலங்கானத்து பெருவென்ற நெடுஞ்செழியன் இவங்க எல்லாருமே குறிப்பிடத்தகுந்தவர்களாக இருக்கிறாங்க. சரிங்களா? சோ நெடுஞ்செழியன் வந்து ஒரு புகழ்பெற்ற போர் வீரர். சேர சோழர் 5 வேளிர் கூற்றுப்படைய தலையாலங்கானத்துல தோற்கடிச்சிருப்பாரு. இதே மாதிரி வெண்ணி போர்ல கரிகால சோழன் சொல்லியிருப்பாங்க. அவர் வந்து யார் யாரு சேரர் மற்றும் பாண்டியர் குரூப்பை வந்து ஒரு 11 பேர் வேலியில ஜெயிப்பாரு. இவர் ஒரு 5 வேலி ஜெயிச்சிருக்கிறாரு. முத்துக்குளிப்புக்கு பெயர் பெற்ற ஒரு நகரம் தான் இந்த பாண்டிய மன்னனுடைய நாடு. இதுல வந்து அங்க வில் இருந்ததா அங்கே ஒரு புறம் யானை மறுபுறம் மீன். இந்த முதுகுடுமி பெருவழுதி வந்து சொல்லியிருக்காங்க. இவர் காலத்தால் பழமையானவர். படையெடுப்புகளின் போது அறநெறியை கடைபிடித்தார் அப்படின்னு சொல்றாங்க. புலவர்களை போற்றினார், வேள்விகள் நிறைய நடத்திருப்பாரு, பிராமணர்களுக்கு கிராமங்களை வழங்கி மகிழ்ந்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல நம்ம நிறைய மன்னர்கள் பத்தி பாக்குறோம். சரிங்களா? முதுகுடுமி பெருவழுதி இதுல முக்கியமான ஒரு மன்னர். சரிங்களா? சோ அதே மாதிரி இன்னும் சில மன்னர்கள் இருக்காங்க. யார் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுல ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்னொருத்தர் யார் அப்படின்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். சோ இவரை பத்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டின் மீது படையெடுத்து சென்று வெற்றி கொண்டவர் அப்படின்னு இவரை சொல்லுவாங்க. இவர் தான் நீதி பிறந்து கோவலனை கொன்றதை அறிந்து உயிர் விட்டு நீதியை நிலைநாட்டியவர். கண்ணகி மேட்டர்ல தப்பா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தவர் இவர் தான். அடுத்ததா யார சொல்றாங்கன்னா தலையலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். தலையலங்கானம் அப்படின்ற ஒரு இடத்துல என்ன செய்யுது? தலையலங்கானம் அப்படின்ற ஒரு இடத்துல போர் நடக்குது. யார் யாரெல்லாம் பாக்குறாங்க அப்படின்னா செரு வென்ற அப்படின்னா அந்த போர்க்களத்தை வென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்றதா அவருடைய பேர். அதாவது சேர மன்னன் மாந்தரன் சேரல் இரும்பொறையும் சோழ மன்னன் பெருநற்கிள்ளியும் 5 வேளிர் படைகளோட சேர்ந்து எதிர்த்த இடம் தான் தலையலங்கானம். இந்த இடத்துல இவர் ஜெயிச்சிருப்பாரு. அதே மாதிரி கடைச்சங்கத்தை கூட்டியவர் இவர் தான். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டே இதுதான். அதே மாதிரி சங்ககால பாண்டிய மன்னரில் தலை சிறந்தவர் இவர் தான். பண்டைய பாரம்பரிய பெருமைக்குரிய அரியணையை பாதுகாத்து பலப்படுத்தியதோடு தமிழ்நாடு முழுவதையும் தனது மேலாண்மைக்கு கீழே கொண்டு வந்திருப்பாரு. பாண்டிய மன்னர்கள்ல அறிவாற்றல்ல சிறந்தவர் யாரு? இவர் தான். சரிங்களா? மதுரையை அரசியல் மற்றும் இலக்கிய தலைநகராக மாற்றினவர் இவர் தான். கொற்கையை பாண்டிய நாட்டின் சிறந்த துறைநகரமாக உருமாற்றம் செய்தவர் இவர் தான். இவர் உருவாக்கிய பாண்டியர் மேலாதிக்கம் பல்லவர் காலம் வரை நிலைத்திருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? சோ அதே மாதிரி பாருங்க, குறுநில மன்னர்கள். குறுநில மன்னர்கள் பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லைடு நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா மூவேந்தர்கள் அவர்கள் சுற்றி கொண்ட பட்டங்கள். இந்த கல்லணை நமக்கு தெரியும்ல, 69,000 ஏக்கர் நிலங்களுக்கு நீர்ப்பாசனம் வழங்கியது கரிகாலனால் கட்டப்பட்டது. அதுல சில குரூப் இருக்கு. கரிகால் வளவன், இளஞ்சென்னி, கோச்செங்கணான், இதெல்லாம் முக்கியமான கேரக்டர்ஸ். அதுக்கப்புறமா பாருங்க, ஆறுமுக நாவலரும் தாமோதர பிள்ளையும் யாரு? தமிழ் இலக்கிய புலமை வளர்த்த அறிஞர்கள். உவே சாமிநாதர், அயோத்திதாசர்லாம் பண்டைய தமிழ் நூல்களை சேகரித்து விட்டார். தமிழ் தாத்தான்னு சொல்லுவாங்க உவேசாவை. சரிங்களா? ஒரு நூலை, ஒரு லெசனே நம்ம தமிழ்ல படிப்போம். தமிழ் நூல்களை மீட்டெடுத்தல், பல நூல்களை வெளிவர செய்யறது இவங்களுடைய வேலையாக இருந்தது. மூவேந்தர்கள் நிறைய பட்டங்களை சூடிக்கிட்டாங்க. சரிங்களா? சோ ஆதவன், கூட்டுவன், வானவன், இரும்பொறை, சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன், மாறன், வழுதி, செழியன், தென்னர், இந்த மாதிரி நிறைய பட்டங்கள் வந்து கிள்ளி வளவன் சோழர்கள் சூட்டிக் கொள்ளக்கூடிய பட்டம். சரிங்களா? சேரல் இரும்பொறை சேர மன்னர்கள் சூட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு பட்டம். தென்னர்னால யாரு? பாண்டிய மன்னர்கள் சூட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு பட்டம். சரிங்களா? சோ மூவேந்தர்கள் பாருங்க, இவங்களுடைய சேரர்களுடைய பூ பனம்பூ. துறைமுகம் எது? முசிறி, தொண்டி. தலைநகர் வஞ்சி, கரூர். சின்னம் வந்து வில்லு அம்பு. சோழர்கள் வந்து அத்திப்பூ மாலை அணிஞ்சவங்க புகார், உறையூர் அல்லது புகார் ரெண்டையுமே சொல்லுவாங்க. சோ புலி, சோழர்களினுடைய சின்னம் புலி. பாண்டியர்கள் வேப்பம்பூ மாலை அணிஞ்சிருப்பாங்க. கொற்கை தான் இவங்களுடைய துறைமுக நகரம். மதுரை தான் தலைநகர். ரெண்டு மீன்கள் நல்லா கவனிக்கணும், மீன் சின்னம் கிடையாது, ரெண்டு மீன். சங்க காலத்துல இருக்கக்கூடிய பெண் பார்ப்புலவர்கள் ஔவையார், வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், ஆதிமந்தியார், பொன்முடியார். அதே மாதிரி இவங்களுடைய நடுகள், பண்டைய கால தமிழ் மன்னர்கள் வந்து போர்க்களத்துல மரணமுற்ற வீரர்கள் மேல பெரும் மரியாதை கொண்டிருந்தாங்க. சோ அவர்களுடைய காரணமாக நடுகள். வேலுநாச்சியார் கூட பாத்தீங்கன்னா போருக்கு போறதுக்கு முன்னாடி அந்த உடையாள் பெண் உயிர் விட்டதுனால அவங்களுக்கு நடுகள் வச்ச விஷயங்களா நம்ம தெரிஞ்சிருப்போம். சரிங்களா? சோ இப்ப நம்ம பார்க்கக்கூடியது குறுநில மன்னர்கள் பத்தி பார்க்கிறோம். சேர சோழ பாண்டியரை வான்புகழ் மூவர் அப்படின்னு சொல்றது தொல்காப்பியம், ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். சரிங்களா? சோ இந்த குறுநில மன்னர்கள் யார் யார் அப்படின்னா இவங்களை வேளிர்னு சொல்லுவாங்க. இவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா வேளிர்னு சொல்லுவாங்க. மூவேந்தர் தவிர்த்த சிறிய சுதந்திர அரசர்கள் பாரி, காரி, ஓரி, பேகன் இவங்க எல்லாருமே. கிழார் அப்படின்னா கிராம தலைவர்கள். சரிங்களா? வேளிர் அப்படின்றவங்க தான் மலைப்பகுதிகள்ல கோட்டைகளை கட்டி சுதந்திரமாக செயல்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு 7 பேர் பேரை வந்து சொல்றாங்க. சோ அதே மாதிரி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய 5 நிலங்கள். மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி, முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், வயலும் வயல் சார்ந்த இடம் மதுரை, சாரி மருதம், நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடம், பாலம் வந்து வறண்ட நிலம். அதே மாதிரி மலையில வேட்டையாடுறது, அந்த கிழங்கு இந்த மாதிரி தேன் சேகரிக்கிறது, அந்த மாதிரி ஆணிரை மேய்க்கிறது வந்து முல்லையில இருக்கக்கூடிய தொழில். அதே மாதிரி மருதத்துல வேளாண்மை, நெய்தல்ல மீன் பிடிக்கிறது, உப்பு உற்பத்தி பண்றதும், சேனை இடை வீர தொழில் செய்யறது இது வந்து பாலை. அதே மாதிரி இந்த குறிஞ்சி நில மக்களை குறவன் குரத்தியர், முல்லை நில மக்கள் ஆயன் ஆய்ச்சியர், மருத நில மக்கள் உழவன் உளத்தியர், இங்கே பரதன் பரத்தியர், இங்கே மறவர் மரத்தியர். குறிஞ்சி நில கடவுள் முருகன், முல்லைக்கு விஷ்ணு, மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன், பாலைக்கு கொற்றவை. இவங்களுடைய ஆட்சி அமைப்பு அப்படின்றது பரம்பரையாக இருந்துச்சு. அரசன் என்ன சொன்னான் அப்படின்னா கோ என அழைக்கப்பட்டான் அப்படின்னு சொல்றாங்க. வேந்தன், மன்னன், கொற்றவன், இறைவன் இதெல்லாம் இவங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த மாற்று பெயர்களாக இருந்தது குறுநில மன்னர்களுக்கு. இதுல யார் மூத்த மகனோ அவன் அரியணையர்னா அந்த பட்டமளிப்பு விழாவை முடிசூட்டும் விழான்னு சொல்லுவாங்க. இளவரசர் என்ன சொல்லுவாங்கன்னா கோமகன், இளங்கோ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இளஞ்சேரல் இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. சோ வந்து முக்கிய வருமானம் அப்படின்றது நிலவரி மட்டும்தான்.
சரிங்களா? இதர வரிகளும் இருந்தது. சுங்க வரி, டோல்கேட்டு, கப்பம் கட்டுறது, தண்டம், அதாவது தப்பு பண்ணிட்டா அந்த பிணைய தொகை கட்டுவோம்ல அது. வீரத்திற்கான அடையாளமாக வீரக்கழல் அணிஞ்சிருப்பாங்க. சிவாஜி கணேசன்லாம் அந்த படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னா நிறைய அந்த கழல் அணிஞ்சிருப்பாரு. அதுல வந்து அவங்களோட சாதனை வந்து பொறிக்கப்பட்டிருக்குமா. எந்த நாட்டை அவங்க வெற்றி கொண்டாங்களோ அந்த நாட்டினுடைய சின்னம் வந்து அவங்களோட கால்ல இருக்கிற மாதிரி வந்திருக்கும். அதே மாதிரி புறமுதுகுல காயம், அது வந்து பெரிய அவமானமா செஞ்சிருப்பாங்க. ஒற்றர்கள்ன்றது வந்து உளவாளிகளாக இருந்தாங்க. அரசவை, அரசன் அமர்ந்த இடம் அரசவைன்னு சொன்னாங்க. அதுல அதிகாரிகள், புலவர்கள், விருந்தினர்கள்லாம் இருந்தாங்க. கல்வி வளர்க்கிறது, சடங்குகள் நடத்துறது, மக்களை பாதுகாக்கிறது, நீதி வழங்குறது, இந்த மாதிரி கடமைகள்லாம் அந்த அரசவையில நடத்தப்பட்டுச்சு. தூதுவர்கள் அரசனின் ஆணைப்படி பணியாற்றினாங்க. நிர்வாக குழுக்கள் 5 குழுக்கள் இருந்துச்சு. அது ஐம்பேராயம், 8 பேர் இருந்தா எண் பேராயம். 4 படை குரூப் இருந்தது. காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை. படைத்தலைவனுக்கு இன்னொரு பேரு தானை தலைவன். போர் முரசு கடவுளாக கருதப்பட்டது. ஆயுதங்கள்லாம் வில், அம்பு, வாள், கேடயம், ஈட்டி இருந்தது. சட்டம் வந்து அரசர் தான் இறுதியான நீதி அரசராக இருந்தாரு. தலைநகர், நீதிமன்றம், அவை, கிராம மன்றம். தண்டனைகள் கடுமையானதாக இருந்தது. மரண தண்டனை கூட இருந்துச்சு, தலையை துண்டிக்கிறது இந்த மாதிரி எல்லாம். சோ உள்ளாட்சி நிர்வாகம் அப்படின்றத பாத்தீங்கன்னா மொத்த பகுதி மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. அந்த மண்டலங்கள் நாடுகளாகவும் நாடுகள் கூற்றங்களாகவும் பிரிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி பேரூர்னா பெரிய கிராமம், சிற்றூர் சின்ன கிராமம், மூதூர் முதுமையான பழமையான கிராமம். கடற்கரை நகரம் வந்து பட்டினம், துறைமுகம் வந்து புகார். முக்கிய நகரங்கள்லாம் புகார், உறையூர், கொற்கை இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. மூவேந்தர்களுக்கும் உரியதாங்க. நிலம் வந்து 5 திணைகளாக பிரிக்கப்பட்டிருந்தது இல்லையா? அது இல்லாம மருத நிலம் வந்து நன்சை நிலம், புன்சை நிலம்னு பிரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வன்புலம், திணைகள் மக்களினுடைய வாழ்வு, தொழில் வேறுபாடு இந்த மாதிரி கலைகளோட இணைஞ்சிருந்துச்சு. பெண்களுக்கு கல்வி, சிந்தனை சுதந்திரம் இதெல்லாமே இருந்தது. 40 பெண் புலவர்கள் இலக்கியங்கள் எழுதியிருக்காங்க. திருமணம் சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் நடைபெற்றது. மகனும் மகளும் சொத்துல சம உரிமை பெற்றிருந்தாங்க. பாலின சமத்துவம்ன்றது நிலவுச்சு. பொருளாதாரம்னு சொல்லும் போது இசை, நடனம் மக்கள் வாழ்வினுடைய முக்கிய அங்கங்களாக இருந்தது. முரசு, புல்லாங்குழல் இந்த மாதிரி இசைக்கருவிகள் யூஸ் பண்ணாங்க. சோழ மன்னன் கரிகாலனை ஏழிசை வல்லான் அப்படின்னு சொன்னாங்க. பாணர், விரலியர், பாடகர்கள், கணிகையர்னா நாடகம், சார் நடன கலைஞர்களுக்கு பேரு கணிகையர்கள், பாணர் விரலியர்னா பாடகர்கள். கூத்து வந்து நாட்டுப்புறமும் நாடகமும் தான் பொழுதுபோக்காக இருந்தது. முத்தமிழ் வளர்த்த ஒரு நகரமாக இருந்தது. அதே மாதிரி வந்து வேளாண்மை, ஆணிரை மேய்க்கிறது இதெல்லாம் முக்கிய தொழில்களாக இருந்துச்சு. தச்சர், கொள்ளர், பொற்கொள்ளர், மண்பாண்டம் செய்வோர்லாம் முக்கியமான தொழில் வினைஞர்களாக இருந்தாங்க. நெசவு தொழில் முக்கியமாக இருந்தது. நிறைய விழாக்கள், அறுவடை, கார்த்திகை தீபம், இந்திர விழா, நடனம்னு எடுத்துக்கிட்டோம், விளையாட்டுன்னு எடுத்துக்கிட்டோம் நடனம், எருது சண்டை, சேவல் சண்டை, தாயம் இதெல்லாம் இருந்தது. குழந்தைகள் விளையாடக்கூடிய பொம்மை வண்டியெல்லாம் இருந்துச்சு. வணிகம் வந்து 3 ஸ்டேஜ்: உள்ளூர், உள்நாட்டு, கடல் வணிகம். தமிழர்கள் திறமையான கடல் ஓட்டிகளாக இருந்தாங்க. பண்டமாற்று முறை வழக்கில் இருந்தது. பட்டினப்பாலை அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடியது. மதுரையில வந்து பாத்தீங்கன்னா நாலங்காடி, அல்லங்காடிலாம் இருந்தது. அதே மாதிரி வணிகத்துல பண்டைய தமிழர்கள் நேர்மையோடு இருந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. கொள்வதும் மிகைப்படாது, கொடுப்பதும் குறைவுபடாது அப்படின்னு. கிரேக்கம், ரோமம், எகிப்து, சீனா, தென்கிழக்காசியா நாடுகளோட தொடர்பு இருந்துச்சு. எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சனினுடைய உடல் உடல்ல வந்து மலபார் கருமிளகு வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சாம். தமிழ்நாடு எகிப்துக்கான வணிக சான்று, இதுவும் வந்து என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு வெளிநாட்டு வணிகத்துக்கான சான்று. சரிங்களா? சோ அதே மாதிரி ரோமானியர்கள் முசிறியில குடியமர்ந்தாங்க. அகஸ்டஸ் கடவுளுக்காக கோயில் இருந்தது. அலெக்சாண்ட்ரியால முசிறி வணிக ஒப்பந்தம், அதாவது 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அலெக்சாண்ட்ரியா முசிறி வணிக ஒப்பந்தமும் கிடைச்சிருக்கு. நிறைய சமய நம்பிக்கைகள் பத்தி பேசுறாங்க. சோ சமய நம்பிக்கைகள் பத்தி பேசும்போது முதன்மை கடவுளாக முருகன் இருந்திருக்கிறாரு. பிற கடவுளாக விஷ்ணு, வருணன், கொற்றவை. நடுகல் வழிபாடு, போர்ல உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு பௌத்தமும் சமணமும் பரவலாக இருந்தது. ஜாதி முறை இந்த காலத்துல இல்ல, சமத்துவம் தான் இருந்தது. மஸ்லின் பட்டு, பருத்தி துணிகள்லாம் யூஸ் பண்ணாங்க. பொதுமக்கள் பருத்தி ஆடைகள் தான், செல்வந்தர்கள் தான் மஸ்லின் பட்டு. தலையில பூ அலங்காரம், ஆண்கள் பெண்களா நிறைய அணிகலன்கள் இருந்தாங்க. கலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பினுடைய தோலை போன்ற மென்மையான துணியின் சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. களப்பிரர்கள் வந்து 3ல இருந்து அந்த இறுதியில இருந்தாங்க. களப்பிரர்கள் சுமார் 250 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. கல்வெட்டுகள் குறைவாக இருந்தாலும் இலக்கிய சான்றுகள் இதுக்கு அதிகமா இருக்கு. முக்கிய நூல்களாக சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, யாப்பருங்கலம், பெரிய புராணம். பௌத்தமும் சமணமும் செழித்து வளர்ந்துச்சு. 18 கீழ்கணக்கு நூல்கள் என்ன செஞ்சுச்சு அப்படின்னா உருவானுச்சு. வணிகமும் பண்பாடும் தொடர்ந்து இருந்தது. இந்த குறுநில மன்னர்கள்ல வந்து தகடூரை ஆட்சி செய்த அதியமான் ஒருத்தர். அதுக்கப்புறமா முதரமலை குமணன், முதரமலை ஆட்சி செய்த குமணன். அப்புறம் வந்து பொதினி மலையை ஆட்சி செய்த பேகன், தோட்டி மலையை ஆட்சி செய்த நல்லி, கொல்லிமலை ஆட்சி செய்த ஓரி, முன்னூர் மலை வந்து காரி, பரம்பு மலை பாரி. அதாவது சங்க காலத்துல வந்து அந்த குன்றுகள் தான் அவங்களுடைய கோட்டைகளாகவே இருந்துச்சு. அதுல வந்துதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை கொண்டதாகலாம் இருக்கும். சோ வந்து பாத்தீங்கன்னா பாரி மூவேந்தரை எதிர்த்து அந்த உயிர் நீத்தார் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. சோ வெள்ளிப்போர்ல சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இருக்காங்க. சேர பாண்டிய மன்னர்கள் வேளிர்களின் துணை கொண்டு கரிகால சோழனை எதிர்த்திருப்பாங்க. அதுல அவர் தான் ஜெயிப்பாரு. சங்ககால பேரரசர்கள் ஒருபோதும் சிற்றரசர்களை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கல. அவங்களோட நிலங்களை கைப்பற்றி தங்களோட ஆட்சியை அவங்க கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து சொல்லியிருப்பாங்க. சோ இதுதான் இந்த பாடம். சோ நெக்ஸ்ட் லெசன்ல நம்ம சந்திக்கலாம். நன்றி.